மறைந்த அஹ், மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் இதயதெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வழிநடத்தப் போவது யார், அடுத்த பொதுச் செயலாளர் யார் என்ற பல்வேறு கேள்விகள் இன்றைக்கு பொதுமக்களிடையேயும் கட்சியினரிடையேயும் அஹ், தமிழக மக்களிடத்தில் இன்றைக்கு வெகுவாக பேசப்பட்டு வருகிறது. அஹ், இதில் திருமதி சசிகலா நடராஜன் அவர்கள் அஹ், பொதுச் செயலாளராகும் வாய்ப்பு இருக்கிறது என்று பல்வேறு பத்திரிகைகளாக இருக்கட்டும், சேனல்ஸ் எல்லாமே அவங்க வரதுக்கு வாய்ப்பு இருக்கு என்று என்றும் அவர்களை போய் கட்சிக்காரர்கள் போய் நீங்கள் வாங்கள் வாருங்கள் என்று டெய்லி போய் பத்து பத்து பேராக கேட்பதுமாக தொலைக்காட்சிகளில் பார்க்க முடிகிறது. அஹ், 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 மாண்புமிகு தமிழக முதலமைச்சர், அஹ், மறைந்த முதலமைச்சர் அஹ், புரட்சி தலைவி அம்மா அவர்களை பொறுத்தவரை அஹ், நிச்சயமாக எந்த இடத்திலேயும் திருமதி சசிகலா நடராஜன் அவர்கள் தலைமையேற்க வேண்டும் என்று எங்கேயுமே அவர்கள் விரும்பவில்லை, அவர்கள் வெளிப்படுத்தவும் இல்லை. அரசியலில் அவர் வருவதை அஹ், அம்மா அவர்கள் விரும்பியதே கிடையாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அஹ், இன்னும் முதலமைச்சர் அவர்கள் இறப்பிற்கான காரணமே சரியாக இன்னும் மக்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. ஏனென்றால் அவங்க வந்து ஒரு ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டி, அவங்க அவங்க வந்து பொதுமக்கள் சொத்து. என்றைக்கு அவங்க வந்து பொதுமக்களால வாக்களிக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டார்களோ அன்று முதல் அந்த நம்ம நமது ப மறைந்த முதலமைச்சர் அவர்கள் ஒரு மக்கள் சொத்து. அப்படிப்பட்ட மக்கள் சொத்தாக விளங்கிய ஒரு ஒரு பெண் முதலமைச்சருக்கு என்ன நேர்ந்தது என்பதையே இன்னும் வெளிப்படையாக மக்களுக்கு தெரிவிக்கப்படாத நிலையில் அடுத்ததாக இவர் வரப்போகிறார், அவர் வரப்போகிறார் என்ற செய்திகள் எல்லாம் அஹ், வேடிக்கையாக இருக்கிறது. ஃபர்ஸ்ட் எதற்காக முதலமைச்சர் அவர்கள் ஹாஸ்பிட்டலுக்கு அனுமதிக்கப்பட்டார், என்ன நேர்ந்தது அவருக்கு வீட்டில், எதற்காக அவர் அப்போலோ ஹாஸ்பிட்டல் கொண்டு செல்லப்பட்டார், எதனால் கவர்னர் முதற்கொண்டு அஹ், எந்த அமைச்சர் முதற்கொண்டு யாருமே முதலமைச்சர் அவர்களை பார்ப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. அவருக்கு எழுபத்தைந்து நாட்கள் என்ன ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டது, அவருக்கு என்ன விதமான உணவுகள் வழங்கப்பட்டது, இவையற்றெல்லாம் பற்றி ஒரு ஜுடிஷியல் என்கொயரி வேண்டும் என்பது போன்ற அஹ், வழக்குகள் எல்லாம் நான் தொடுக்கெடுக்கின்றேன். மாண்புமிகு மு- மறைந்த முன்னாள் முதலமைச்சர் அவர்களை பொறுத்தவரை அஹ், ஒரு பெண்ணாக இருந்து கொண்டு அரசியலில் யாருமே சாதிக்க முடியாத தூரத்திற்கு அவ்வளவு பிரச்சனைகளையும் சமாளித்து இன்றைக்கு அஹ், தமிழக மக்கள் என் கட்சிக்கு அப்பாற்பட்டு அவர்கள் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் கூட ஐயோ பாவம் அம்மா, அம்மா ஐயோ போயிட்டாங்களே, தமிழ்நாடு வெறுமையா இருக்குதே அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு ஆட்டோக்காரர்ல இருந்து ஒரு பால் விற்கிறவர்ல இருந்து யார்கிட்ட கேட்டாலுமே ச மனசு சரியில்லைங்க, அந்த அம்மாவுக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியலங்க, பாவங்க, இந்த மாதிரியான ஒரு ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. எல்லோருக்குமே ஒரு ஐயப்பாடு இருக்கிறது, அவருக்கு என்ன நடந்தது, உண்மையிலேயே நடந்தது என்ன. முதலில் ஜஸ்டிஸ், நீதி அதற்கு வேண்டும்.
யாருமே எல்லாம் முடிஞ்சிருச்சு, மக்கள் மறந்துட்டாங்க, இனிமே வந்து அடுத்து திருமதி சசிகலா நடராஜன் அவர்கள் இதை எடுத்து செல்ல தலைமை தாங்கி தாங்கி செல்ல போகிறார் என்று மறந்து விட்டார்கள் என்று மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்றைய இன்றைய தினம் சென்னை ஹைகோர்ட்ல வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நான் வழக்கு தொடுத்திருக்கிறேன். திருமதி சசிகலா நடராஜன் அவர்கள் மீது இந்த தொடுக்கப்பட்ட இந்த வழக்கில் பொதுச் செயலாளர் ஆவதற்கான ஏற்பாடுகள் தான் இப்போது நடைபெற்று வருகிறது. முதலில் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சீஃப் மினிஸ்டர் யார், அது யார் தலைமை ஏற்கப் போகிறார்கள் என்ற ஒரு ஒரு கேள்வி எழுந்து கொண்டே இருந்தது. நான் பாராளுமன்றத்தில் கடைசி தினத்தன்று டிசம்பர் ஐந்தாம் தேதி சேவ் அவர் அம்மா, அம்மாவை காப்பாற்றுங்கள் என்று ஒரு போர்டில் எழுதி நான் வந்து பார்லிமெண்ட்ல காமிச்சேன். எழுந்திரு, அம்மாவை காப்பாத்துங்க. ஏன் காப்பாத்துங்க? அடுத்த லைன் எழுதியிருந்தேன், she is recovering ரெக்கவரிங்னு மீடியால ஓடிட்டு இருக்கு. அப்ப எதுக்கு எம்எல்ஏ மீட்டிங்? ஒரு முதலமைச்சர் உயிரோட இருக்கிறாங்க, ஷீஸ் கீப்பிங், அவங்க உயிரோட திரும்ப வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க, ரெக்கவரிங்னு போடுறாங்க மீடியால. அதுக்குள்ள அவங்க இறந்து போறாங்கிற நியூஸ் வரதுக்குள்ள எம்எல்ஏ மீட்டிங் கூட்டிட்டாங்கன்னு காலையில இருந்து தகவல்கள் வர ஆரம்பித்து விட்டது. எந்த மாநிலத்தில் இப்படி நடக்கும்? எதற்காக இவ்வளவு பெரிய வேகமான முன்னேற்பாடுகள் என்கும் போதே மக்களிடையே ஐயம் உருவாகிறது. அது மனசை மிகவும் கஷ்டம் உருக்கக்கூடிய விஷயம். இப்போ முதல்வர், எத்தனையோ முதல்வர்கள் இருந்திருக்கார்கள், வந்திருக்கிறார்கள், போயிருக்காங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு டைனமிக் லேடி, ஒரு ஒரு விமன், ஒரு நல்ல எல்லா across the parties, across nations எல்லாருமே வந்து அவங்கள ஒரு லைக் பண்ணக்கூடிய ஒரு லேடின்னு இன்னைக்கு இருக்கிற நிலைமையில எதற்காக இப்படி ஒரு அவர்கள் இறப்பதற்கு முன்பாக ஒரு எம்எல்ஏ கூட்டம் என்று அன்றைய தினம் பாராளுமன்றத்திலேயே நான் எல்லோரிடமும் பேட்டியும் கொடுத்தேன். பார்லிமெண்ட்லையும் நான் அந்த பேனர் காமிச்சிட்டு தான் நான் வந்தேன். ஸோ இப்பொழுது பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் எல்லா மீடியாஸ்லையும் சோசியல் மீடியாஸ்லையும் திருமதி சசிகலா நடராஜன் அவர்கள் பொதுச் செயலாளராக வந்தால் என்ன என்றெல்லாம் ஒரு கேள்வி எழுகிறது. என்னை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டு திருமதி சசிகலா நடராஜன் அவர்களுடைய மகனாக கருதப்பட்ட சுதாகரன் அவர்களது திருமணம் தடாபுடலாக நடத்தப்பட்ட போதுதான் முதலமைச்சர், மறைந்த முதலமைச்சர் புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு ஒரு சிறிய கெட்ட பெயர் ஏற்பட்டதாக நான் உணர்கிறேன். அவங்கள பொறுத்த வரைக்கும், அம்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய இமேஜ் இருந்தது மக்கள்கிட்ட. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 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 தேவையில்லாத பிரம்மாண்ட கல்யாணம் வீண் பண்றாங்க காசை அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கெட்ட பேர் மொத மொத உருவானதே திரு சுதாகரன் அவர்களது திருமணத்தின் போதுதான் என்று மக்கள் நினைத்தார்கள். ஸோ அந்த அந்த ஸ்பாட்ல தான் ஃபர்ஸ்ட் அம்மாவுக்கு கெட்ட பேர் வரும்போது திரும்ப நான் அதற்காக ஆட்சியை இழக்க வேண்டிய கட்டாயத்திற்கு அம்மா தள்ளப்பட்டார்கள். அப்பதான் அம்மாவுக்கு முதல்ல இந்த குடும்பத்தின் மீது கோபம் வருகிறது. எதுக்கு நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு மக்களுக்காக நல்லது செய்யணும்னு நினைக்கிறேன், இவங்க குடும்பத்தோட படாடோபத்தால எதுக்கு கெட்ட பேர் நமக்கு வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கோவப்படும் பொழுது திரும்ப அதே போல ரெண்டாயிரத்தி பதினொன்னுல உங்களுக்கு நடந்த சம்பவம் தெரியும். இரண்டாயிரத்தி பதினொன்றில் திருமதி சசிகலா நடராஜன் அவர்களையும் அவரது குடும்பத்தில் பதினாறு பேரையும் அம்மா வந்து சதி செய்தார்கள், துரோகம் செய்தார்கள், என்னை கொல்ல பார்த்தார்கள், என்னுடைய ஆட்சியை துரோகம் செய்து கவிழ்க்க பார்க்கிறார்கள், என்னை கொலை செய்ய பார்க்கிறார்கள் என்று அம்மாவுடைய வெர்ஷன் அம்மாவே சொல்லி அவங்கள வீட்டை விட்டு வெளியே அனுப்புனாங்க. துரோகிகள்னு சொல்லி குற்றஞ்சாட்டி வெளியே அனுப்புனாங்க. இப்ப அதற்கு இப்போது பழிவாங்கப்பட்டு பட்டிருக்கிறார்களா அம்மா அஞ்சு வருஷம் கழிச்சு என்ற கேள்வி மக்களிடையே எழுந்து கொண்டிருக்கின்றது. அதுல வந்து வேற யாரும் அதை ஒத்துக்கல, சசிகலா நடராஜன் அவர்களே கூறுகிறார், அக்கா என் குடும்பத்தில் உள்ளவங்களாம் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கக்கா, எனக்கு தெரியாம போயிடுச்சு, நான் வீட்டை விட்டு வெளியில போனக்கப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் உங்களுக்கு துரோகம் பண்ணியிருக்காங்கன்னு. அவங்க நான் சொல்லல, வேற யாரும் அம்மா சொல்லல, திருமதி சசிகலா நடராஜன் அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் இது. நீங்க போய் மீ விஷுவல் மீடியாஸ்ல பாருங்க தெரியும், அவங்களுடைய ஓன் ஸ்டேட்மெண்ட். என் குடும்பம் துரோகம் செய்திருக்கிறது, என் உயிர் உள்ள வரை அக்காவுக்காக ஒரு சாதாரண ஒரு சேவகியாக இருப்பேன், ஒரு கவுன்சிலர் சீட்டுக்கு கூட நான் ஆசைப்பட மாட்டேன். அப்ப இப்ப எதுக்கு ஆசைப்படுறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா எல்லாரும் போய் அவங்கள கட்சிக்காரங்க போய் பாக்குறாங்க, டெய்லி போய் பார்த்து பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பாவம் போல இப்படி பாக்குறாங்க. பார்த்துட்டு நீங்க தாம்மா வரணும், நீங்க தாம்மா வரணும், இவர்கள் பார்க்கலாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் சிலர் சொல்லுகிறார்கள், மகளிர் அணியை சேர்ந்த பெண்கள் எல்லாம் போறாங்க, அவங்கள்ட்ட ஏதோ கையெழுத்து வாங்குறாங்க பேப்பர்லன்னு சொல்லி சொல்றாங்க. என்னன்னு யாருக்குமே சரியாக காட்டப்படவில்லை என்று கூட மக்களிடம் கூறப்படுவதாக செய்தி வருகிறது. அப்படி என்றால் பொதுச் செயலாளர் என்று என்கின்ற பதவிக்காக அனைவரையும் ஒரு நாடகமாடி தன்னை வந்து பார்த்து அழைத்து கேட்டு நான் வருவதற்கு இவர்கள் கேட்டதனால் வருகிறேன் என்று சொல்வதற்காக ஒரு நாடகமா என்ற கேள்வி மக்களிடம் எழுந்து கொண்டிருக்கின்றது.